இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Deju Harish channel. இன்றைக்கி நான் கடலைப்பருப்பை எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு 2 காஞ்ச மிளகா, உப்பு தேவையான இந்த வடைக்கு தேவையான உப்பும் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தாங்க அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு முழுசாக இருக்கிற கடலைப்பருப்பு நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம அரைச்ச பிறகு கொஞ்சம் இந்த முழுசாக இருக்கிற கடலைப்பருப்பை அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் நான் கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி சிறுக நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு அதை நல்லா ஒரு 4 பல் தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துக்கிறேன். அதோட 2 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வாழைப்பூ, இதை வந்து இதில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாழைப்பூவை நான் எடுத்திருக்கேங்க. 400 கிராம் கடலப்பருப்புக்கு ஒரு வாழைப்பூவை சின்ன சின்னதாக எடுத்து நறுக்கி க்ளீன் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கினேன். இதுக்கப்புறம் அந்த வாழைப்பூவை தண்ணி ஊற்றி அந்த அரைக்காமல் நம்ம கெட்டியாக அரைச்சிருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஒரு உருண்டை ஒரு கையில் எடுத்து ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அதை சின்னதாக தட்டிக்கணும். பாருங்கள், கனமாகவும் இருக்கக்கூடாது, மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. கனமாக இருந்தால் ரொம்ப உள்ளே வேகாது, மெல்லிசாக இருந்தால் சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் முதல்ல எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதில் வடையை சேர்த்துக்கணும். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். சேர்த்துக்கின பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி, ஒரு சின்ன உருண்டை பிடிச்சி அதை ஒரே ஒரு தண்ணி தொட்டு ஒரு அமுக்கு அமுக்கணும்னா அது சின்னதாக வடை சைஸ்க்கு வரும். அவ்வளோதாங்க. ரொம்ப மெலிசாகவும் தட்டக்கூடாது, கனமாகவும் தட்டக்கூடாது. அப்போ தான் நமக்கு வடை நல்லா வரும். அதுக்கப்புறம் வடையை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்த பிறகு நம்ம வடை போட்ட உடனே எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெயை வந்து ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா இடையில வந்து நம்ம ஸ்லோ பண்ணாதான் உள்ளே இருக்கிற மாவும் வேகும். இல்லைன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஃபுல்லாக மேலே தீஞ்சு போய்டும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம ஃபுல்லாக வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சிம்மில் வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபுல்லாக வைக்கணும்.